இந்திய இராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கங்கள். ஜெய்ஹிந்த். பாகிஸ்தானுடைய அட்டூழியத்தையும் அக்கிரமத்தையும் வந்து இன்னைக்கு ஒழிச்சு கட்டிருக்காங்க நம்ம இராணுவ வீரர்கள். பாகிஸ்தான் மட்டும் இல்லை, எந்த நாடும் சரி, இந்தியாவோட மோத முடியாது, மோதி வந்து ஜெயிக்க முடியாது. நம்ம இந்தியா இராணுடைய பலம் அப்படி, இராணுவ வீரர்களும் அப்படிதான். ஒரு ஒருத்தரும் வீரர்கள் சும்மா கிடையாது. இன்னைக்கு அதுக்கு உண்டான வந்து செயலில் காட்டிருக்காங்க. இதுக்கு மறுபடியும் ஒரு வீர வணக்கங்கள். பாகிஸ்தானுடைய எல்லையில் இல்லை மட்டும் இல்லை, உள்ள இருக்க தீவிரவாதிகள் முகாம் மட்டும்தான் தாக்கிற தவிர பொதுமக்கள் யாருக்கும் ஆபத்து ஏற்படுத்தல, ஒரு சின்ன கிரியர் கூட இல்லை. அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான தாக்குதல், பாராட்டுக்குரியது. ஆனால் பாகிஸ்தான் வந்து காஷ்மீர் எல்லையில் வந்து துப்பாக்கி சண்டை நடத்திருக்கு, ஒரு பதினஞ்சு பேர் காயப்பட்டிருக்காங்க. இது வந்து வேடிக்கை பார்க்காது இந்தியா. இது அமெரிக்கா தெரியும், பாகிஸ்தானுக்கு தெரியும். பாகிஸ்தானுக்கு வீண் வாய்ஸாடல் ஓடின்னு இருக்கு, அது நல்லது கிடையாது.